செல்போனை உடைத்ததால் இளைஞரை தாக்கி உயிரோடு புதைத்து கொன்ற 3 சிறுவர்கள் உட்பட நால்வரை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்தவர் மாரிச்செல்வம். மீனவரான இவரை திடீரென காணவில்லை என கூறி அவரது தாயார் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து 3 சிறார்கள் உட்பட நால்வரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்திய நிலையில் நால்வரும் போலீசில் அளித்துள்ள வாக்குமூலம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன் அதே பகுதியைச் சேர்ந்த 3 சிறார்களை தாக்கி அவர்களின் செல்போனை மாரிச்செல்வம் உடைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சிறார்கள் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தனராஜ் என்பவருடன் சேர்ந்து மாரிச்செல்வத்தை மது அருந்த அழைத்துச் சென்று இருக்கின்றனர். அப்போது மறைத்து வைத்திருந்த அரிவாளால் மாரிமுத்துவை சரமாரியாக வெட்டிய நால்வரும் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மாரிமுத்துவை உயிரோடு மண்ணில் புதைத்ததாக தெரிவித்தது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சிறார்கள் அடையாளம் காட்டிய இடத்தில் இருந்து இளைஞரின் உடலை தோண்டி எடுத்த போலீசார் உடலை பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பிய நிலையில் தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.